பெங்களூரில் ஆறு மணிக்கே padiyappa ரிலீஸ் ஆயிடுச்சு. அங்கே ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளுடன் பயங்கர கொண்டாட்டமாக ரசிகர்கள் அதை உற்சாகமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிற அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புக்கிங் தெறி தெரிக்குதுங்க. அப்பா சாமி, அதாவது ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு இந்த மாதிரியான புக்கிங்கா அப்படின்னு எல்லாருமே வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் ஷோக்கள். இதை நீங்கள் பார்க்குறது பெங்களூரு, இது கோயம்புத்தூரில் மட்டும் அந்த ரீ நியூ ரிலீஸ் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு இருக்குது புக்கிங் அப்படின்னு சொல்கிறாங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஷோக்கு மேலே போயிருக்கு. இது எந்த ஒரு தமிழ் திரைப்படத்துக்கும் ரீ ரிலீஸ்க்கு நடந்ததில்லை அப்படிங்கிற சாதனைகளை ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு தகவல் வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு தகவல் வர வர உங்ககிட்ட நான் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்பேன் நண்பர்களே. அதாவது padiyappa திரைப்படத்தை காணுவதற்காக மக்கள் எவ்வளவு ஆர்வமாக இருந்திருக்காங்க. இத்தனைக்கும் இந்த படம் எவ்வளவு முறை டிவியில் போட்டிருக்காங்க, எவ்வளவு முறை நம்ம அப்போவே திரையரங்குகளில் கண்டு ரசித்தாலும் பார்க்க பார்க்க திகட்டாத ஒரு திரைப்படம் அப்படின்னு எல்லோரும் அதை கொண்டாடிட்டு இருக்கிற அந்த காட்சிகளை பார்க்குறோம். padiyappaவுக்கு நீங்கள் புக் பண்ணிட்டீங்களா டிக்கெட்டை அப்படிங்கிறத கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு கள நிலவரமும் இப்போ நம்ம கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்க போகிறோம். padiyappa, ஐயோ இந்த படத்துக்காக ப்ரொமோஷன் சூப்பர் ஸ்டார் பேசிய ஒரே ஒரு வீடியோ மட்டும்தாங்க. அதுவே இந்த அல்லு தில்லு தெறிக்க விடுதே. செவங்க செவங்க, ஹாப்பியாக இருக்குது.